ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் கேட்டுட்டு இருந்த, எதிர்பார்த்துட்டே இருந்த ஒரு முக்கியமான பதிவு தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். எல்லாருமே கேட்டுட்டு இருந்தது அப்படின்னு எல்லாருக்கும் என்னதுன்னு யோசிக்கிறீங்களா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஓகே, இந்த யூடியூப்போட வளர்ச்சி, நாங்கள் எப்படி வளர்ந்து வந்தோம் அப்படின்றத ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். எப்போ நாங்கள் மொத மொத யூடியூப் ஸ்டார்ட் பண்ணோம், என்ன ரீசனுக்காக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம், எல்லாரையும் மாதிரி இருந்தாங்க. எங்களுக்கும் வந்துட்டு மணி வரும் அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. எல்லாரும் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ தூரத்துக்கு நல்லா ரீச் ஆகிருக்காங்க. சரி ஓகே, அவங்களுடைய இதை நாங்கள் பார்த்துட்ருப்போம். அப்போ தான் எல்லோரும் சொல்ல ஆரம்பித்தாங்க, என்ன நீங்களும் இது மாதிரி ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா அப்படின்ட்டு. எங்களுக்கும் ஒரு ஆசை இருந்துச்சு, சரி நம்மளும் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதனால் நாங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் 20, 2023 நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நிறையா வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மாம்ஸும் பாப்பாவும் தான் ஆக்ட் பண்ணுவாங்க. நான் ஒன்லி கேமராமேன் தான். எனக்கு அந்தளவுக்கு ரொம்ப பயமாகவும் இருக்கும், நர்வஸாக இருந்துச்சு. அதனால் வந்துட்டு நான் வீடியோ போடுறதுக்கு ரொம்ப பயப்படுவேன். இன்னுமே அப்படி தான், மேக்ஸிமம் நான் வீடியோ போட மாட்டேன், எனக்கு பயமாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ரீச் ஆணுச்சு ஓரளவுக்கு. பாப்பாவும் மாம்சும் போட்ட வீடியோ நல்லா ரீச் ஆணுச்சு, நல்லா நிறைய கே கணக்கில் போணுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் நினச்சோம் 1000 சப்ஸ்கிரைபர் வந்துருச்சுன்னா நம்ம வந்துட்டு காசை வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சோம். அதுக்காக ரொம்ப ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துட்டையும் சொன்னோம். அப்புறம் 1000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிட்டோம். அப்புறம் பார்த்தா தான் தெரியும் 4000 வாட்ச் ஹவர்ஸ் எடுக்கணும், அப்படி இல்லைன்னா ஷார்ட்ஸ் வந்துட்டு 90 மில்லியனா ஏதோ சம்திங் அது போகணுன்ட்டு. அப்புறம் ஷார்ட்ஸாக போட்டோம், சரி ஷார்ட்ஸில் எடுத்துடலாம் அப்படின்ட்டு. எங்களுக்கு லைவ் போட்டால் வாட்ச் அவர் வரும்னு சத்தியமாக எங்களுக்கு தெரியாதுங்க. ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு தான் எங்களுக்கு தெரியும். நான் அப்புறம் என்ன பண்ணுறது, என்னடா ஷார்ட்ஸ் இன்க்ரீஸே 3 மில்லியன், ஓகே சாரி, 90 டேஸில் 3 மில்லியன் ரீச் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அதுவும் சாத்தியம் இல்லை, 3 மில்லியன் தான் நினைக்கிறேன், சாரி எனக்கு சரியாக தெரியலை. அதுவும் எங்களுக்கு மில்லியன் கணக்கில் சரியாக ரீச் ஆகலைங்க. அப்புறம் என்ன பண்ணலாம், எல்லாருமே லைவ் போட்டார், எல்லாருமே லைவ் போடுறாங்க, இதெல்லாம் என்ன யூஸ் அப்படின்ட்டு மித்த லைவுக்கு போகும்போது அவங்க சொல்கிறத வச்சு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி ஓகே நம்மளும் லைவ் போடலான்ட்டு போட்டோங்க. ஃபஸ்ட்டு பெருசாக ஒன்றும் எங்களுக்கு லைவில் எல்லாம் வியூஸ் போகலைங்க.
10, 20, 40, 50 அப்படி தான் போணுச்சு. ஒரு நாள் 350 போணுச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது முத முறையாக 350. எப்போ நாங்கள் லைவ் போட ஆரம்பித்தோன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 9. ஜூலை 9 மார்ச்சில் ஸ்டார்ட் பண்ணி மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் 4 மாதமாக எங்களுக்கு சத்தியமாக லைவ் போடணும்னு தெரியாதுங்க. ஜூலை 9 லைவ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் வந்து எப்பயாவது மந்த்லி ஒன்ஸ் தான் நாங்கள் அதுவும் போடுவோம். அப்போ எங்களுக்கு தெரியாது, எல்லோரும் லைவ் போடுறாங்க நம்மளும் லைவ் போடுவோம்னு சொல்லி போட்டோம். அப்புறம் தான் டெய்லியும் எல்லோரும் லைவ் போடுறாங்களே என்ன யூஸ்ன்னு கேட்டபோது தான் தெரிஞ்சது 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து எடுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம லைவ் போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நாங்கள் வந்துட்டு லைவ் போட்டோம். பெருசாக ரீச் ஆகிறதுல ஓரளவு போணுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக 1 மந்த் போட்டோங்க. 1 மந்த்லேயே நாங்கள் 4000 வாட்ச் ஹவர்ஸ் எடுத்துட்டோங்க. நிஜமாகவே நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. 4000 வாட்ச் ஹவரை ஒரே ஒரு மாதத்தில் நாங்கள் எடுத்துட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா 4000 வாட்ச் ஹவர் எடுத்தாச்சு இல்லை, அப்புறம் இப்போயும் மணி வந்துடும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் அப்பையும் எங்களுக்கு தெரியாது, இது வரனாலும் மணி வராது, $100 ரீச் பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்புறமா தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு பார்த்தா $100 ரீச் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு $100க்கு போராடணுங்க. எங்களுக்கு மானிட்டேஷன் எப்போ எனேபிள் ஆணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஜான்வரியில் எனேபிள் ஆணுச்சு. மானிட்டேஷன் அப்ளை பண்ணோம், எல்லாமே சக்ஸஸ் ஆகிடுச்சு. சக்ஸஸ் ஆகிட்டு போய்கிட்டு இருந்துச்சு. சரி $100 சீக்கிரம் எடுத்துடலாம், நம்ம நிறைய ஷார்ட்ஸ் வீடியோஸும் போட்டோம்னு பார்த்தீங்கன்னா நிஜமாலுமே சொல்கிறேங்க, வெறும் $5 தாங்க எங்களுக்கு ஏறிச்சு மானிட்டேஷன் அப்ளை பண்ணதுக்கப்புறம். ஐயோ இவ்வளோ ஷார்ட்ஸு இவ்வளோ போட்டு வெறும் $5 தான் வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி ஓகே நம்ம வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் போடலாம் அப்படின்ட்டு போட்டுகிட்டே இருந்தோம். அப்புறம் $10 வந்ததுக்கப்புறம் பின் நம்பருக்கு அப்ளை பண்ணோங்க. $10 வந்ததுக்கப்புறம் பின் நம்பர் போட்டோம், பின் நம்பருக்கும் அப்ளை பண்ணியாச்சு. அப்புறமும் சரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருந்துச்சு டாலர். அப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேக்ஸ் அப்ளை பண்ணுறது எங்களுக்கு தெரியாது. அப்புறம் தான் சிஸ்டர்ஸு அண்ட் பிரதர்ஸ் தெரிஞ்சவங்க சொன்னாங்க டேக்ஸ் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு நிறையா பேர் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க யார் யாரெல்லாம் என்னுடைய சேனலுக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்றத பற்றி நான் ஒரு வீடியோ போடுறேன். அவங்க என்னென்ன ஹெல்ப் பண்ணாங்க, என்னென்ன சொன்னாங்க அப்படின்றத தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அவங்க என்ன நன்றி எப்போவுமே நம்ம மறக்கக்கூடாது. அதனால் நமக்கு யார் யார் என்ன ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்ற அவங்களும் சேனல்காரங்க தான், அவங்க சேனலையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ப்ளஸ் அவங்க யார் எனக்கு என்ன ஹெல்ப் பண்ணாங்கன்றதை கண்டிப்பாக சொல்லுவேன் நண்பர்களே. ஏன்னா நான் இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்து வந்து ரீச் ஆகிருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணமானவங்கள நான் சொல்லியே ஆகணும். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், சரிங்களா? ஓகே, அப்படியே சுற்றி எப்படியோ நாங்கள் ஒரு லெவலுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் எல்லாருமே கேட்டாங்க, நீங்கள் ரொம்ப நாளாக போடுறீங்க, டாலரு இன்க்ரீஸ் ஆகுது, ஆகுதா இல்லையான்னு கேட்டாங்க. ஆகுதுங்க அப்படின்னு சொன்னோம். $100 எடுத்துட்டிங்களான்னு கேட்டுகிட்டே இருக்கிறாங்க.
இப்போ $100 எடுத்துட்டிங்களா இல்லையா அதை சொல்லுங்கள் அப்படிங்கிறீங்களா? $100 எடுத்துட்டோங்க. இன்றைக்கி நம்ம செப்டம்பரில் நான் பேசுகிறேன். பட் ஆகஸ்ட்டு 1லேயே நான் வந்து ஒரு 10ஆம் தேதிக்குள்ளே, ஆகஸ்ட் 10க்குள்ளே நான் $100 எடுத்துட்டேங்க. அதுதான் ஒரு சந்தோஷமான விஷயம். $100 எடுத்துட்டேன். ஆனால் ஸ்டூடியோவில் $100 எடுத்துட்டேன். ஆட்சென்ஸில் $94 தான் வந்துச்சுங்க. இதில் ஒரு 100க்கு மேலே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதில் கம்மியாகும் நம்ம டேக்ஸ் அப்ளை பண்ணதுனால. அப்புறம் என்னடான்ட்டு இது ஆகஸ்ட் ஃபுல்லாக வெயிட் பண்ணேங்க. செப்டம்பர் ஃபஸ்ட்டு வீக்கும் ஆயிடுச்சு. என்னடா இன்னும் வரலையேன்னு பார்த்துட்டு செப்டம்பர் 12 நேற்று தான், ஆமாம் நேற்று தான் நாங்கள் அப்ளை பண்ணோம். பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து அப்ளை பண்ணிட்டோம் நண்பர்களே. எங்களுக்கு ஓகே ஆயிடுச்சு. நம்மளுக்கு $100 வந்துருச்சு. இப்போ பணம் வாங்கிட்டோமா இல்லையா அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா? பணம் எடுத்துட்டிங்களா இல்லையா, எவ்வளோ பணம் வந்துச்சு அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்ப்போம் நண்பர்களே. இப்போதைக்கு இந்த பார்ட்டு 1 க்ளோஸ் பண்ணிக்கலாம். பார்ட்டு 2 அடுத்து நான் எவ்வளோ பணம் எடுத்தேன், எவ்வளோ அமௌண்ட், வெறும் $100 தான் வந்துச்சா இல்லை $100க்கு மேலே நீங்கள் அச்சீவ் பண்ணீங்களா அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் நண்பர்களே. ஓகே, இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் ஏதாவது சாதிக்கும்னு நினச்சிங்கன்னா ஒரு பார்ட் டைமாக உங்கள் வீட்டில் ஏதாவது ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்ற டைமில் இந்த மாதிரி யூடியூப் சேனல் நீங்களும் ஸ்டார்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. கண்டிப்பாக கொஞ்சம் போராட வேண்டியதாக இருக்கும். நாங்களும் ஸ்டார்ட் பண்ணி 1.5 வருஷம் ஆக போது எங்களால் இப்போ தான் அச்சீவ் பண்ண முடிஞ்சது. ஸோ நீங்களும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு உங்களாலேயும் யூடியூப்பில் ஏர்ன் பண்ண முடியும். ஓகே நண்பர்களே, இந்த பதிவு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கேட்டுட்டு இருந்த எல்லாத்துக்கும் பார்ட் 1 பதிவை பாருங்கள், புரிஞ்சிருக்கும். பார்ட் 2வில் நாங்கள் எவ்வளோ எடுக்கிறோன்றதை சொல்கிறேன். ஓகேங்களா? நன்றி, அனைவருக்கும் நன்றி. ஓகே, பாய் நண்பர்களே. எங்கள் சேனலை பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. பாய்.